நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இப்படி நாம் மகிமைப்படட்டும். இந்த காலவேளையில் நாங்கள் சிந்திக்க போகிற காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை உண்டு பண்ண ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். 66ஆம் சங்கீதம், சங்கீதம் 66, அதனுடைய 1ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் 66 பக்கம் 709. சங்கீதம் 66 பக்கம் 709, 1ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்குன்பாக கெம்பீரமாய் பாடுங்கள். அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். தேவனை நோக்கி, உமது கிரியைகளில் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறீர், உமது மகத்துவமான வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். பூமியின் மீதெங்கும் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள். அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் மனுபுத்திரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள். அங்கே அவரின் களிகூர்ந்தோம். அவர் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக. ஜனங்களே, நம்முடைய தேவனை ஸ்தோத்தரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள். அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்மாவை உயிரோடே வைக்கிறார். தேவனே, எங்களை சோதித்தீர். வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். சர்வாங்க தகன பலியோடே உமது ஆலயத்துக்குள் பிரவேசிப்பேன். என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். ஆட்டுக்கிடாக்களின் நிணப்புகையுடன் குளுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன். காளைகளையும் செம்மறியாட்டு கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன். தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லோரும் வந்து கேளுங்கள். அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேயானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உட்காருவோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் இந்த காலை வேளையிலே மகிமைப்படட்டும். வந்திருக்கிற உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் நாம் தொடர்ந்து கிருபையை குறித்து சிந்திக்கிறோம். இந்த நாளில் கூட நாம் சிந்திக்க போகிற தலைப்பு இந்த அதிகாரத்தின் ஸ்தோத்திரம், இந்த சங்கீதத்தின் கடைசி வசனம் இப்படியாய் சொல்கிறது: என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற காரியம் கிருபை விலக்கவில்லை, கிருபை விலக்கவில்லை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஆண்டுடைய காரியத்தை, ஆண்டுடைய வசனத்தை நாம் தியானிப்போம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நல்லா கவனிங்க. அருமையான இந்த சங்கீதத்தில் எல்லா வசனங்களை விட இந்த வசனம் ரொம்ப முக்கியமான ஒரு வசனமாக இருக்கிறது. என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அவர் கொடுக்கிற கிருபையை என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்மை விட்டு என்ன செய்யக்கூடாது? விலக்கவே கூடாது. அல்லேலூயா. விலக்கவே கூடாது. அப்போ நீங்கள் ஒருவேளை சிந்திக்கலாம், ஒருவேளை விலக்கிடுவாரோ அப்படின்னா, நீங்கள் 2 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம், 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 15, 16வது வசனத்தை வாசிப்பீங்கன்னா, அது
உமக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து
உமக்கு
உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலினிடத்திலிருந்து
நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திற்கு
சவுலினிடத்தினின்று என் கிருபையை விலக்கினது போல
என் கிருபையை விலக்கினது போல
அவனை விட்டு விலக்க மாட்டேன்.
அவனை விட்டு விலக்க மாட்டேன். அல்லேலூயா. அப்போ தேவன் தம்முடைய கிருபையை விலக்குவார் அப்படிங்கிறதுக்கு இங்க ஒரு ஆதாரம் இருக்கு. சவுலை விட்டு தேவன் தம்முடைய கிருபை என்ன செஞ்சிட்டாரு? விலக்கிட்டாரு. அதை போல உனக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், விலக்க மாட்டேங்கிறார். அடுத்த வசனத்தை வாசிச்சிருங்க.
உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் எனக்கு முன்பாக
உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் எனக்கு முன்பாக எப்படி இருக்கும்?
ஸ்திரப்பட்டு உன் ராஜஸ்தானம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார்
ஸ்திரப்பட்டு இருக்கும். நிலை பெற்றிருக்கிறோம், நிலை பெற்றிருக்கும் என்கிறார்.
என்று சொல்ல சொன்னான்.
ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். அப்போ தேவன் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமல் இருக்கும்போது நம்முடைய வீடு, நம்முடைய ராஜஸ்தானம், நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்கள் அனைத்தையும் ஸ்திரப்படுத்துவார். நம்முடைய வேலைகளை ஸ்திரப்படுத்துவார், நம்முடைய குடும்பத்தை ஸ்திரப்படுத்துவார். அப்போ நமக்கு தேவை என்ன? அவருடைய கிருபை நம்மை விட்டு விலக்கவே கூடாது. ஆமென் சொல்லுங்க. அவர் விலக்காம இருந்து நம்மளை நடத்தணும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆகவே இந்த கால வேளையில் ஆண்டவரிடத்துல கேட்போம், ஆண்டவரே என் வாழ்க்கையில என்னது வேணாலும் விலக்கிருங்க, ஆனால் உங்க கிருபையை மட்டும் என்ன செஞ்சிடாதீங்க, விலக்கிறவே விலக்கிறாதீங்க. ஆமே. அது இருந்தால் மட்டும்தான் உங்களை என்னையும் கர்த்தரை என்ன செய்ய முடியும்னா, இந்த உலகத்தில் அவருக்குள் வைத்து நம்மை வழிநடத்த முடியும். இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வசனத்தை சிந்திக்கிற நாம கொஞ்சம் நம்மளை ஆராய்ந்து பார்ப்போம். என் வாழ்க்கையில தேவனுடைய கிருபை விலக்கவில்லை அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்ல முடியுமா? நான் உறுதியா சொல்ல முடியுமா? சிலருடைய வாழ்க்கையில எல்லாமே விலக்கப்பட்டது போலவே தெரிகிறது. எல்லாமே விலக்கப்பட்டுருச்சு, எல்லாமே வாழ்க்கையில இல்லாம தான் நான் ஒரு எம்டியா இருக்கிறேன், எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில இல்லாம நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இன்னைக்கு சிலர் தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. சவுலை ஆண்டவர் ஏன் அவனுடைய வாழ்க்கையில அந்த கிருபையை தள்ளினார்? அவனை ஆண்டவர் தானே முன்குறிச்சார். கழுதைக்கு பின்னால போன அவனை, கழுதையை தேடி போன அவனை, உன் கழுதை அகப்பட்டது அப்படின்னு செய்தியை சொல்லி அவனை ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசி ஆகிய சாமுவேலிடத்திலே கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்து இஸ்ரவேல் தேசத்தின் ஒரு மிக சிறந்த ஒரு ராஜாவாக கர்த்தர் சவுலை அபிஷேகித்தார். ஆமென். ராஜாவே இல்லைங்கிற ஒரு நிலைமையில ஆண்டவர் செலக்ட் பண்ணி தான் சவுலை ராஜ்யபாரத்திலே கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தார். சவுல் நல்லவனா தான் இருந்தான். ஆனா அவனுடைய வாழ்க்கை நடைமுறையில நாளடைவில் போகும்போது அவனுடைய தன்னுடைய ஜீவியத்தில் கிருபையுள்ள தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தன்னை விலக்கி கொண்டபடினால் கிருபையும் அவனை விட்டு விலக்கப்பட்டது. தேவன் கனப்படுத்தப்பட வேண்டிய இடத்தில், தன்னை கீழ்ப்படுத்த வேண்டிய இடத்தில் தன்னை உயர்த்தக்கூடிய ஸ்தானத்தை அவனுக்குள்ளே உருவாக்கி கொண்டான். தன்னுடைய கீழ்ப்படிதல் தேவனுக்கு முன்பதாக அது நிலைநாட்டப்படாமல் தன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு ராஜா, நான் ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறேன், நான் எந்த முடிவும் எடுக்கலாம்னு சொல்லி அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றின அப்படின்னால அவனுடைய ராஜ்ய பாரம் அவனை விட்டு கடந்து போவதற்கு அவனே ஒரு காரணமாய் மாறினான். அவன் மேல் வைத்திருந்த கிருபையை கர்த்தர் விலக்கி இன்னொரு நபருக்கு அதை கொண்டு போய் கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்படி வந்ததுதான் யாருக்கு? தாவீதுக்கு. இந்த கிருபை விலக்கப்பட்ட உடனே இந்த கிருபை எங்கே போய் சேர்கிறதுனா, காட்டுல ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த மனிதனிடத்தில் இவனுடைய ஸ்தானத்தில் இருந்த அந்த மேன்மையை கர்த்தர் அவனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். இந்த காலை வேளையில தேவனுடைய வார்த்தையை சிந்திக்கிற நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நம்மை விட்டு விலக்கப்பட்டாலும், குடும்பம் விலக்கப்பட்டாலும், உறவுகள் விலக்கப்பட்டாலும், நண்பர்கள் விலக்கப்பட்டாலும், கிருபை மட்டும் நம்மளை விட்டு என்ன செஞ்சிடக்கூடாது? கர்த்தர் விலக்கிறவே கூடாது, விலக்கப்பட்டு போயிடவே கூடாது. நாள்தோறும் ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது, ஆண்டவரே உங்க கிருபை என் மேலே எப்போது இருக்கட்டும்ப்பா, உங்க கிருபை என் சிரசின் மேலே இருக்கட்டும்ப்பா, உங்க கிருபை என் குடும்பத்தின் மேலே இருக்கட்டும்ப்பா, உங்க கிருபை என்னுடைய பிள்ளைகள் மேலே இருக்கட்டும்ப்பா. எங்க வாழ்க்கையில அது ஒண்ணு எங்களுக்கு போதும் ஆண்டவரே. கிருபை எங்களை விட்டு விலக்கிறவே கூடாது. எங்க துணிகரத்தினாலேயோ எங்க மூர்க்கத்தினாலேயோ எங்களுடைய ஸ்தோத்திரம் ஆண்டவரே தவறான செய்கையினாலேயோ தவறான அனுபவத்தினாலேயோ உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலக்கப்பட்டுறவே கூடாது. எங்களோடு இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க, எங்களோடு இருக்க தயவு பாராட்டுங்க அப்படி நாள்தோறும் ஆண்டவரிடத்துல கேட்கணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். வேதத்துல நான் வாசிக்கும் போது யாத்திராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல வாசிக்கும் போது அங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதித்து உன் வியாதியை உன்னிலிருந்து என்ன செய்வேன்.
தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை உன்னிலிருந்து
எதை ஆண்டவர் விலக்கணும்? எதை ஆண்டவர் விலக்கி நம்முடைய வாழ்க்கையில நம்ம நடத்தணும்னா வியாதியை நம்ம விட்டு கர்த்தர் என்ன செய்யணும்? விலக்கணும். கிருபை ஒரு நாளும் விலக்கப்பட்டு போகக்கூடாது. நம்ம ஆண்டவரத்தில் கேட்கணும், ஆண்டவரே நம்முடைய கிருபை என்னை விட்டு என்ன செய்யக்கூடாது? கிருபை நம்ம விட்டு விலகாமல் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட வியாதி வந்தாலும் கர்த்தர் அவைகளை என்ன செய்வார்? விலக்குவார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? நான் நோயை கண்டு பதறக்கூடாது. நம்ம மேல கிருபை இருக்கும்னா கர்த்தர் நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதிக்கு நம்மளை என்ன செய்வார்னா விலக்குவார். ஆமே. வியாதிக்கு நம்மளை என்ன செய்வார்? விலக்கி கிருபையாய் நமக்கு ஒரு சுக வாழ்வை என்ன செய்வார்? கர்த்தர் தருவார். கிருபையான சுக வாழ்வு நம்முடைய வாழ்விலே கட்டாயம் என்ன செய்யும்? கிடைக்கும். உபாகம புஸ்தகம் 7:15 வாசிக்கும் போது இங்கே சொல்லப்பட்டிருக்கு, சகல நோய்களையும் உன்னை விட்டு என்ன செய்வார்? விலக்குவார் என்று நம்ம பார்க்கிறோம். சகல நோய்களும், ஒரே ஒரு வியாதி இல்லை, சகல நோய்களை நம்மளை விட்டு விலக்குவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த நோயா இருந்தாலும் அது நம்மளை சேதப்படுத்த முடியாது, நம்மை அழிக்க முடியாது. அவைகளுக்கு ஆண்டவர் உங்களை என்னையும் கர்த்தர் என்ன செய்வார்? விலக்கி நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். கிருபை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது? விலக்கப்பட்டு போகவே கூடாது. ரெண்டாவது, உபாகமம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே ஒரு காரியத்தை அங்கே நாம் பார்க்கிறோம். உபாகமம் 12:10 வசனத்துல வாசிக்கிறோம், நீங்கள் யோர்தானை கடந்து போய் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்தரிக்க கொடுக்கும் தேசத்தில் குடியேறும் போதும் சுற்றிலும் இருக்கிற உங்கள் சத்துருக்களை எல்லாம் அவர் விலக்கி உங்களை இளைப்பாற பண்ணுகிறதினால் நீங்கள் சுகமாய் வசித்திருக்கும் போதும் அப்படின்னு போட்டிருக்கு.
ரெண்டாவது, ஆண்டவர் நம்மை விட்டு எதை விலக்கணும் அப்படின்னா, சத்துருக்களை நம்மை விட்டு கர்த்தர் விலக்கணும். கிருபை நம்மோட இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் நடக்கும். வியாதியை கர்த்தர் விலக்குவார், சகல நோய்களை நம்மை விட்டு விலக்குவார், சத்துருக்களை கர்த்தர் நம்மை விட்டு என்ன செய்வார்? விலக்குவார். நம்ம வாழ்க்கையில நம்மை சுற்றி இருக்கிற சத்துருக்களுக்கு உங்களை என்னையும் கர்த்தர் என்ன செய்வார்? விலக்குவார். காரணமே இல்லாம சிலர் நமக்கு சத்துருவா இருப்பாங்க. எந்த முகாந்திரமே இல்லாம நமக்கு சத்துருவா மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட காரியத்தில் உங்களை வேதனைப்படுத்துவதற்கு கர்த்தர் ஒருபோதும் அவனுக்கு இடம் கொடுக்க மாட்டார். என்ன செய்வார்னா விலக்குவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தாவீது சொல்றார், என் சத்துருக்கள் எனக்கு எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறார். இன்னைக்கு சிலருடைய வாழ்க்கையில சத்துருக்கள் கொஞ்சம், சிலருடைய வாழ்க்கையில சத்துருக்கள் அதிகம். எங்க பார்த்தாலும் சத்துரு தான். எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு எனிமி, ஒரு சத்துரு இருந்துகிட்டே தான் இருக்கிறான். கர்த்தர் நல்லவர், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆனா சத்துரு உங்களை தொடாதபடி, உங்களை மேற்கொள்ளாதபடி அவன் என்னைக்குமே விலக்கப்பட்ட அனுபவத்தில் தான் கர்த்தர் வைப்பாரே தவிர உங்கள் மேல் ஆதிக்கம் செலுத்த கர்த்தர் ஒருபோதும் விட மாட்டார். காரணம், கிருபை உங்க மேல இருக்கிறதுனால உங்களை சத்துரு தொடுவதற்கு கர்த்தர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். சத்துரு இருக்கானா இருந்துட்டு போட்டோம். சத்துரு சில நேரத்தில் நமக்கு இருக்கணும். சத்துரு சில நேரத்தில் நமக்கு இருக்கணும். இருந்தாதான் நாம ஆக்டிவா இருப்போம், நாம உற்சாகமா இருப்போம், நாம செயல்பட்டுக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா நம்ம தூங்கிடுவோம், இல்லைன்னா நம்ம சோர்ந்து அப்படியே எல்லாம் சுமூகமா இருக்கு, எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு நாம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருவோம். சத்துரு இருக்கும்போது நாம ஆக்டிவா இருந்துகிட்டே இருப்போம். அல்லேலூயா. நம்மளை ஆண்டவர் எதற்கு ஸ்தோத்திரம், சத்துருவை தொட ஆண்டவர் ஒருபோதும், சத்துரு நம்மளை தொட ஒருபோதும் ஆண்டவர் அனுமதிக்க மாட்டாரு. ஆனா கிருபை நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தாவீதுக்கு முதல் சத்துரு யாருன்னா சவுல் தான். எங்க போனாலும் விட மாட்டேங்கிறான். ஒப்புரவாவான், நான் உன்னை ஒண்ணுமே செய்ய மாட்டேன்னு சொல்லுவான். மறுபடியும் அவனுக்குள்ள ஒரு ஆவி கிளம்பிரும். அவனை விரட்டி விரட்டி அவனை எப்படியாவது மேற்கொண்டுறணும், அவனை கொன்னுறணும்னு விரட்டுவான். ஆனா ஆண்டவர் யார் கையில தான் ஒப்பு கொடுப்பாரு? அவன் வந்து இவனை கொல்லணும்னு அவன் ஓடி வருவான். அவனை தூங்க வச்சுட்டு கர்த்தர் யார் கையில கொடுப்பாரு?
தாவீது கையில கொடுத்துருவாரு, அவனை என்னன்னாலும் செய்யக்கூடிய அளவுக்கு கொடுப்பாரு. ஆனா அவன் சொல்லுவான், அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல என் கையை நான் வைக்கவே மாட்டேன். அந்த சம்பவம் ரொம்ப மிக அருமையான ஒரு சம்பவமா இருக்கும். ஏன் சொல்றேன்னா, சத்துருவுக்கு இருக்கிற சுபாவத்துக்கும் கிருபையை பெற்ற ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற சுபாவத்துக்கும் டிஃப்ரெண்ட் நிறைய தெரியும். கிருபை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கும்போது, விலக்கப்படாமல் இருக்கும்போது, அந்த கிருபையின் அபிஷேகம் எப்படி இருக்கும்னா அது வித்தியாசமானது. அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல என் கையை நான் வைக்க மாட்டேன். அதுதான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் மேல இருக்கிற விலையேற பெற்ற அனுபவம். அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல என் கையை வைக்க மாட்டேன். அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல என்னுடைய வார்த்தைகளை நான் கொட்ட மாட்டேன். அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல எனக்குள் இருக்கிற வெறிய ஆத்திரத்தை நான் கொட்ட மாட்டேங்கிறதுல சரியான தீர்மானம் உள்ளவராக இருந்தா, நினைச்சிருந்தா அடிக்காம அவரை திட்டிருக்கலாம். தாவீது என்ன செஞ்சிருக்கலாம்? சவுல இப்ப நம்ம திட்டுவோம்ல சில நேரத்துல, நமக்கு விரோதமா யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அடிக்க முடியலாட்டாலும் ஒரு நாலு வார்த்தையாவது அவங்கள திட்டியாவது என்ன செஞ்சிருவோம்? நம்ம கையில கொடுத்தாச்சு, நம்ம கையில கொடுத்தாச்சு, நம்ம கையில அவங்க சரண்டர் பண்ற மாதிரி கொடுத்தாச்சு. அப்ப நம்ம ஆத்திரத்தை என்ன செஞ்சுக்கிடுவோம்? எந்த அளவுக்கு ஆத்திரம் வருதோ அந்த அளவுக்கு ஆத்திரத்தை கொட்டி தீர்த்துருவோம். ஆனா அதையும் யாரும் செய்யல. தாவீது ஒரு வார்த்தை கூட பேசலல்ல. அதனால தான் சவுல் சொல்றாரு, என் குமாரனே நீ எனக்கு நன்மை செய்தாய் அப்படின்னு. இது என் குமாரனாகிய தாவீதினுடைய சத்தம் அல்லவோ அப்படிம்பாரு. நான் உனக்கு தீமை செய்யறதுக்கு நான் ஓடிக்கிட்டே வரேன், ஆனா நீ எனக்கு என்ன செய்யற? நன்மை செய்கிற, உன் ராஜ்யபாரம் ஸ்திரப்படும் அப்படின்னு இவரே சொல்லுவாரு. சவுலே அந்த வார்த்தையை சொல்லுவார். நல்லா கவனிங்க, கிருபை நம்முடைய வாழ்க்கையில விலக்கப்படாமல் இருப்பதற்கு ஒரு நல்ல சான்று என்னன்னா, நம்முடைய சத்துருவை நம்ம கையில கர்த்தர் கொடுக்கும்போது நாம் அந்த இடத்துல எப்படி கையாளுறோம், எப்படி அதை ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஆனால் நிச்சயமா சொல்ல முடியும், கிருபை உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமானா உங்களுடைய மாம்ச சுபாவத்தை மட்டுப்படுத்தி விடும். உங்கள் மாம்ச எண்ணங்களை அது அடக்கி வைத்திருக்கும். மாம்ச எண்ணங்கள் வெளிப்படாத படிக்கு ஒரு கண்ணியை கர்த்தர் நிச்சயமா போட்டிருப்பார். அல்லேலூயா. அதுதான் ஒரு கிருபையை பெற்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிற நல் சாட்சி. கர்த்தர் நல்லவர். சரி, இப்போ முதலாவது வியாதியை நம்ம விட்டு விலக்குவார், சகல நோய்களை விலக்குவார், கிருபை விலகாது. சத்துருக்களை நம்மை விட்டு விலக்கி உங்களை என்னைய என்ன செய்வார்னா இளைப்பாற பண்ணுவார்.
ரெஸ்ட், இளைப்பாற பண்ணுவார். 25ஆம் அதிகாரம் உபாகமம் 25:19 வாசிக்கும் போது அங்கே இதே சம்பவத்தை அங்கே நம்ம வாசிக்க முடியும். 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தர் நீ சுதந்தரித்துக் கொள்ள உனக்கும் கொடுக்கும் தேசத்தில் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்கள் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலேக்கின் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய். இதை மறக்க வேண்டாம். இது நம்ம என்ன செய்யக்கூடாது? மறக்கவே கூடாது. கிருபை என் மேல இருக்கிறதுனால என் சத்துருக்கள், என்னை சுற்றி இருக்கிற சத்துருக்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? என்னை விட்டு விலக்குகிறார். இதை நான் எந்த நாளும் என்ன செய்யக்கூடாது? மறக்கவே கூடாது. மறக்கவே கூடாது. எதை மறக்கிறோமோ இல்லையோ, இதை நாம மறக்கவே கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் இது எப்படி இருக்குன்னா, உறுதியா நமக்குள்ள பதியப்படணும். என் கையில், என் பலம் இல்லை, என் ஞானம் அல்ல, என்னுடைய சாமர்த்தியம் அல்ல, அப்படி கிருபை தான் சத்துருக்களை என்னை விட்டு என்ன செய்யறது? விலக்கினது அப்படிங்கிறத நான் மறந்து போகவே கூடாது. சில நேரத்தில் சிலர் சொல்லுவாங்க, நான் எவ்வளோ பலசாலி தெரியுமா, நான் எவ்வளோ சத்துவமான ஆள் தெரியுமா, அதனால தான் ஒரு பேய கூட என் பக்கத்தில் வரலை, என்கிட்ட வந்து பார்க்கட்டும், என்னை வந்து தொட்டு பார்க்கட்டும். இதெல்லாம் மாம்ச பலம். எடுத்தோடனே கையை நீட்டிடுறது, எடுத்தோடனே அப்படி செஞ்சிடறது, இதெல்லாம் மாம்ச பலம். அது கிடையாது. கிருபை உங்களை என்னை விட்டு என்ன செய்யணும்னா சத்துருக்களை ஆட்டோமேட்டிக்கா விலக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. நம்மளை விட்டு விலகி விலகி போறாங்கன்னா கர்த்தர் விலக்குறாருன்னு அர்த்தம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். மூன்றாவது ஸ்தோத்திரம் வாசிக்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோபு 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே நம்ம இப்படி ஆகி பார்க்கிறோம். யோபு
எளியவனை உன் வாயில் இருக்கிற பட்டயத்துக்கும் பலவானின் கைக்கும்
எளியவனும் பலவானின் கைக்கும் நம்மை விலக்கி என்ன செய்வார்?
விலக்கி ரட்சிக்கிறார்.
ரட்சிப்பார். பலவானின் கை, பலவானின் கைனா எப்படிப்பட்டது? அது ஆதிக்கம் செலுத்தக்கூடியது. அது எந்த இடத்திலையும் நம்முடைய வாழ்க்கையில் கலங்க பண்ணக்கூடிய ஒரு கை. கர்த்தர் என்ன பண்ணுவார்னா பலவானின் கைக்கு உங்களை என்னை விலக்கி என்ன செய்வார்? ரட்சிப்பார். வேதம் சொல்லுது, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது அவருக்கு எப்படிப்பட்ட காரியம்? லேசான காரியம். நமக்கு அந்த லேசான காரியம் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டுனா எந்த பலமான கையும் உங்களை என்னையும் சேதப்படுத்த முடியாது. காரணம், கிருபை உங்க மேல இருப்பதினால், உங்களை விட்டு விலக்கப்படாமல் இருப்பதினால் அவர் உங்களுக்கு பலவானின் கைக்கு விலக்கி என்ன செய்வார்னா ரட்சிப்பார்.
ஆமென். அப்போ சகல வியாதிகளுக்கும் ஸ்தோத்திரம், சகல நோய்களுக்கும் உங்களை என்னை விலக்கி அவர் காப்பார். நம்மை சுற்றி இருக்கிற எல்லா சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி இளைப்பாற பண்ணி நம்மை நடத்துவார். மூன்றாவது, பலவானின் கைக்கு உங்களை என்னை விலக்கி ரட்சிப்பார். அவருடைய கிருபை உங்களை என்னை விட்டு என்ன செய்யாது? விலகவே விலகாது. விலக்காமல் கர்த்தரை என்ன செய்வார்? நடத்துவார். உங்கள் வீடும் உங்கள் ஸ்தானமும் உங்களுடைய குடும்பமும் அவருக்குள் ஸ்திரப்பட்டு இருக்கும். அதைத்தான் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, உங்க கிருபை என்னை விட்டு விலக்கப்படாமல் இருக்கட்டும், என்னை விட்டு மாற்றி அமைக்கப்படாதவர் இருக்கட்டும், என்னை விட்டு இன்னொருத்தருக்கு கொடுக்கப்படாமல் அந்த கிருபை என்னோடு இருக்கட்டும். இந்த நன்மைகளெல்லாம் நான் தொடர்ந்து உடைய பிள்ளையா இந்த உலகத்தில் நீர் தந்திருக்கிற இந்த உலகத்தில் நான் பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு தயவு பாராட்டுன்னு சொல்லி இந்த காலவெளியில ஜெபிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிப்போம். நேசிக்கிறவரே, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உடைய திருமுகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். தேவனே, எங்களோடு பேசின வார்த்தைகளை நாங்கள் மறுபடியும் ஒரு விசை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கிருபை எங்களை விட்டு விலக்கப்படாமல், எங்களை விட்டு மாற்றி அமைக்கப்படாமல், எங்களுடைய ஆண்டவரே வாழ்க்கையில நீர் தந்த கிருபையை இன்னொரு நபரிடத்தில் அதை ஆண்டவரே ஸ்தோத்திரம் மாற்றி அமைக்காமல், எங்களுக்கு தந்த கிருபை எங்களை தொடர்ந்து நடத்தட்டும். எங்களுக்கு தந்த கிருபை எங்களை தொடர்ந்து ஆண்டவர் எல்லா வியாதிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் எங்களை விலக்கி காக்கட்டும். எங்களை சுற்றி இருக்கிற சத்துருக்களுடைய ஆண்டவரே அவருடைய கிரியைகளுக்கு எங்களை விலக்கி காத்து கொள்ளட்டும். ஆண்டவரே, பலவானுடைய கைக்கு எங்களை விலக்கி ரட்சிக்கட்டும். உம்முடைய கிருபை இந்த காலை வேளையில ஒரு விஷயங்கள் மேல இன்னும் அதிகமாய் பலமாய் ஒரு விசை கூட ஆண்டவரே ஊற்றப்படட்டும். உம்முடைய கிருபை எங்கள் மேல அதிகம் அதிகமாய் பெருகட்டும். எங்களை விட்டு விலகாத கிருபை எங்களுக்குள் இன்னும் விலக்கப்படாத கிருபை, எங்களை விட்டு விலக்கப்படாத கிருபை, எங்களுக்குன்னு கொடுத்த கிருபை எங்களுக்கு தான்ப்பா. எங்களுக்குன்னு கொடுத்த கிருபையை எங்க மேல வைத்து எங்களை நடத்துங்க. உமக்கென்ற அந்த ஸ்தானத்தை நாங்க ஒருபோதும் மாற்றி அமைக்காம, உமக்குன்னு கொடுக்கிற அந்த கனத்தை, அந்த கீழ்ப்படிதலை எங்க வாழ்க்கையில நாங்கள் ஆண்டவரே எல்லா நாளும் சரியாய் உமக்குன்பதாக நாங்கள் அதை கொடுக்கக்கூடியவர்களா எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒரு தாவீதுக்குள்ள இருந்த நல்ல குணங்கள், தாவீதுக்குள்ள இருந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவனுடைய வாழ்க்கையில கிருபை விலக்கப்படாமல் இருப்பதற்கு அவனுடைய வாழ்க்கையில் பிரதிபலித்த குணங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உமக்கு பிரியமான குணங்கள் வெளிப்படட்டும். ஆண்டவரே, நீர் அப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் சிந்தித்த இந்த வசனங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒரு விசை கூட மோடு கிட்டிச்சேர பண்ணட்டும். உங்க நாம மகிமைப்படட்டும். கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இந்த வசனங்கள் ஆழமான கிரியை கொண்டு வரட்டும். இயேசுவே, நீர் அப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். உடைய கிருபையை எங்களை விட்டு விலக்காமல் நடத்த போறதுக்காக கொடான கொடி ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுலுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.